காங்கிரஸ்களுடைய காலம் ஒழிந்து, மாமூல் அரசியல்கள் செய்பவர்களுடைய யுகம் ஒழிந்து, பொத்துவில் மண்ணில் ஒரு குழந்தை பிறக்கிறது. இந்த குழந்தையினுடைய பேர் புதிய தலைமுறை கழகம், புதிய தலைமுறை கழகம், புதிய தலைமுறை கழகம்.
புதிய தலைமுறை கழகம் இப்பொழுது பிறக்கிறது. இந்த மண்ணிலே முழு கிழக்குக்கும் வழி திறக்கிறது.
எங்கள் நேசம் முஷரப் மகன், இவன் துயரங்கள் துடைக்க எழுந்த அரண்.
இந்த மண்ணிலே கட்சி பிறக்கிறது. புதிய தலைமுறை கழகத்தின் கொடியை எமது மண்ணின் மைந்தன் பாராளுமன்ற உறுப்பினர் முஷாரப் அவர்கள் தற்பொழுது கட்சி கொடியை ஏற்றி வைக்கின்றார்.
எங்கள் நேசம் முஷரப் மகன், இவன் துயரங்கள் துடைக்க எழுந்த அரண்.
பொத்துவிலுக்கான கட்சி அல்ல இது, முழு தேசத்துக்கான கட்சி.
தாகத்திலெல்லாம் முஷரப் முஷரப்பே முதல் பிள்ளை.
புதிய தலைமுறை கழகம் இன்றிலிருந்து உதயம் பெற்று விட்டது.
தேர்தல் காலத்தில் அவர்கள் பேசிய பேச்சைகள் சர்ச்சைகளை உண்டாக்கி அந்த சர்ச்சைகள் மறுபடியும் மீளது வருகிற போது நமக்கு சிக்கல்களை உருவாக்கிவிடக் கூடாது. எனவே இந்த சமூகத்தின் பிரச்சனை, இந்த பொருளாதார பிரச்சனைகள் வருகிற போது இந்த எதிர்கட்சிகள் எல்லாத்தையும் எதிர்க்கும் இந்த என்பிபி அரசாங்கம். என்பிபியோட இருக்கிற சிலவர்கள் என்பிபி எல்லாத்தையும் ஆதரிப்பார்கள். ஏன் ஒரு புதிய கட்சி தேவை என்றால் சரியை சரி என்றும் பிழையை பிழை என்றும் சுட்டிக்காட்டுவதற்கு நேர்மையான ஒரு அரசியல் சக்தி தேவை. என்பிபி சரி செய்கிறதா, அதை சரி என்று சொல்வதற்கும் அதை செய்பவர்களுக்கு மலர் மாலை போட்டு வரவேற்பதற்கும் இந்த கட்சி தயாராக. என்பிபி பிழை செய்கிறதா, அதை பிழை என்று சுட்டிக்காட்டுவதற்கும் நாங்கள் தயார். பாராளுமன்றத்தில் பார்த்து ஒரு இளம் பாராளுமன்ற உறுப்பினராக கண்ணீர் விட்டுறீங்க, என்னடா அரசியல் இந்த பார்லிமெண்ட்ல நடக்கு. நான் பலமுறை பேசிப்பேன், என்ன பேச்சை நீங்க திருப்பி எடுத்து பாருங்க. ஒரு அரசாங்கம் ஒரு சட்டமூலத்தை கொண்டு வரும், எதிர்கட்சி எதுக்கும் அதே எதிர்கட்சி ஆட்சிக்கு வர்ற நேரம் அதே சட்டமூலத்தை கொண்டு வரும். மறுபடியும் ஏற்கனவே கொண்டு வந்த அரசாங்கம் அதை மறுபடியும் எது நீங்க யோசிப்பா. ஒரே விஷயம், இவர் கொண்டு வரக்குள்ள அவர் எதுக்குற, அவர் கொண்டு வர நாடு உருப்படுமா? இந்த நாடு உருப்படாமல் போனதுதான். ஆக இவ்வளவு கட்சிகள் இருக்கிற போது புதிய கட்சி எதற்கு என்ற கேள்விக்கு மிகச் சரியான பதில் என்னண்டா, இவ்வளவு கட்சிகள் இருக்கிற போதும் எல்லா கட்சிகளும் ஒன்றா தான் இருக்கு. ஆளுங்கட்சிக்கு இருந்தா ஒரு முகம், எதிர்கட்சியில இருந்தா இன்னொரு முகம். இந்த கட்சி, எமது இந்த இயக்கம், எமது இந்த கழகம் நிச்சயமாக அப்படியானதாக இருக்காது. யார் செய்தாலும் சரியை சரி என்றும் பிழையை பிழை என்றும் சொல்லும். எந்த விஷயமாக இருந்தாலும் இளைஞர்கள் முதற்கொண்டு இந்த சமூகங்களை வலுவூட்ட வேண்டிய, அறிவூட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. இருபதாவது திருத்தமா நாளைக்கு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு எல்லாம் வரும், சட்ட திருத்தங்கள் வரும். இந்த பார்லிமெண்ட்ல வரக்கூடிய எல்லா திருத்தங்கள் பற்றியும் இந்த சமூகத்துக்குள் விழிப்பூட்ட வேண்டிய ஒரு பெரும் பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இருக்கின்ற இந்த கட்சிகள் மேல் நம்பிக்கை இல்லை. மாமூல்தனமாக மாறிவிட்ட கட்சிகள் தேர்தல்கள் வந்தால் மட்டும் உங்களை சந்திப்பாங்க. இப்ப வந்தாங்க, அன்பொழுக பேசினார்கள், காசு தந்தாங்க, அரிசி தந்தாங்க, பருப்பு தந்தாங்க, என்னெல்லாம் தந்தாங்க. அஞ்சு வருஷத்துக்கு அவையில காணவும் மாட்டேன் நீங்க. உண்மையா பையா? இப்போது வந்தவர்களை கடைசியா எப்ப பாத்தீங்க? ரெண்டாயிரத்தி இருபது உங்களோட எம்பி ரிசல்ட்ஸ் வந்து ரெண்டாவது நாளே வாங்காம குடுவில் இறக்காம எல்லா ஊருக்கும் போய் எனக்கு ஓட் போட்டாக்களை சந்திச்சு போட்டு வந்தீங்க. போன எம்பிஆர் ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்த நாலு வருஷமும் உங்க எம்பி இயங்கினார். இப்ப என்ன ஓய்வு எடுக்க போறான்னு நினைச்சீங்களா? இப்பதான் வேகமா இயங்க போறோம். முழு தேசத்துக்கும் இயங்க போறோம். முழு தேசத்துக்கும் இயங்குகிற ஒரு பயணம் தொடங்கி இருக்கிறது. இது சாதாரணமாக ஓஞ்சி போற ஒரு பயணம் இல்லை. நீங்க அதை புரிஞ்சு கொள்ளணும். எம்முடைய பயணம் மிக தூய்மையான பயணம். நம் மீதான நம்பிக்கை வடபுலத்தில் புலர்ந்திருக்கிறது. நம் மீதான நம்பிக்கை ஏனைய மாவட்டங்களில் புலர்ந்திருக்கிறது என்றால் சொந்த மண் நீங்க புரிஞ்சு கொள்ளணும். நாங்க யாரை வச்சிருக்கிறோம், எங்க கொண்டு போய் வைக்கணும் என்றதை புரிஞ்சு கொள்ளணும். சும்மா எவ்வளவு கவலை தெரியுமா? எஸ் எல் எம் சிக்கு ஊர்ல விழுந்த வாக்குகள்ல பொத்துவிலை சேர்ந்த மகனுக்கு விழாமல் எம்பி ஆயிருக்கிறவருக்கு தனி வாக்குகள் ஐநூறு விழுந்துரு. யோசி, உங்களை சுத்தி இருந்த ஆக்களும் உங்க புரோக்கரா தான் உங்களுக்கு ஓட் போட நிக்கல. உங்களை நல்லா ஒரு கொப்புல ஏத்தி போட்டு கீழே போட்டாங்க. உண்மையா பையா? சகோதரன் முனாஸ் அவருக்கு விழுந்த வாக்குகள்ல அவருக்கு போடாம இன்னொரு ஆளுக்கு போடும். ஆக இந்த சில்லறத்தனமானவர்கள் மறுபடியும் தேர்தல் அது இது என்று வந்து கேட்டு மறுபடியும் உங்களை குழப்புற விஷயங்களுக்கு நீங்க ஒருபோதும் இடம் கொடுக்காதீங்க. எந்த தேர்தல் வந்தாலும், அது பிரதேச சபை தேர்தலோ, அது மாகாண சபை தேர்தலோ, பாராளுமன்ற தேர்தலோ, உங்களோட எம்பி தான் வேட்பாளர். இந்த பொத்துவில பொறுத்தளவுல உங்களோட எம்பி தான் வேட்பாளர். பிரதேச சபை தேர்தலா நீங்க எம்பிக்கு ஓட் போடணுமா? நம்மளோட கட்சிக்கு ஓட் போடுங்க. மாகாண சபை தேர்தலா நீங்க எம்பிக்கு ஓட் போடணுமா? நான் சொல்வேன், பொத்துவில் உட்பட நமக்கு கடமைகள் இருக்கிறது. ஏனைய ஊர்களுக்கு நாங்கள் வாக்கு கொடுத்திருக்கிறோம். எந்த ஊர் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை மேடையில் சொல்வேன். வாக்களியுங்கள். நான் காட்டுகிற வழி உங்களை ஒருபோதும் பிழையாக கொண்டு சேர்க்காது. நான் காட்டுகிற வழியில் இரண்டாயிரத்தி இருபதில் பாராளுமன்ற உறுப்புரிமையை பெற்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் பேசிய போது அதனை செவிமடுக்காத ஒரு சிலரால் எண்பத்தெட்டு வாக்குகளால் இழந்திருக்கிறோம். மறுபடியும் என்னுடைய பேச்சை கேட்காமல் என்ன மற்றவர்களிடம் இரவல் வாங்கி பேசுகின்ற இந்த ஊரில் இருக்கின்ற ஒரு சில புரோக்கர்களினுடைய கதைகளை கேட்டு பின்னால் செல்வீர்களாக இருந்தால் மறுபடியும் இந்த ஊரை கூறு கூறாக பிரித்து அவருக்கும் இவருக்கும் தரகுக்காக விற்கிற கேவலமான நிலை இந்த ஊருக்கு உருவாகிவிடும். அதை என்னை விட நீங்கள் அறிவீர்கள். அதிலிருந்து நீங்கள் மீள வேண்டுமாக இருந்தால் நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்றால், இங்கு உருவாகிற கழகம், இங்கு உருவாகிற கட்சி உங்களுடைய கட்சி என்கிற ஆத்மார்த்த விருப்பம் இருந்தால் உங்களோட குடும்பத்துல உங்களோட வீட்டுல இருந்த ஒரு மகனும் இன்னொரு கட்சியில கேட்க கூடாது. அவ்வாறு கேட்டாலும் உங்களோட எம்பிர கட்சிக்கு தான் ஓட் போடணும். போடுவீங்களா? போடுவீர்களா? போடுவீர்களா? காங்கிரஸ்களுடைய காலம் ஒளிந்து, மாமூல் அரசியல்கள் செய்பவர்களுடைய யுகம் ஒளிந்து, பொத்துவில் மண்ணில் ஒரு குழந்தை பிறக்கிறது. இந்த குழந்தையினுடைய பேர் புதிய தலைமுறை கழகம், புதிய தலைமுறை கழகம், புதிய தலைமுறை கழகம்.
கட்சியின் கொடியை ஏற்றுவோம், எம் தலைமையின் குரலை போற்றுவோம். புதிய தலைமுறை கழகம் இப்பொழுது பிறக்கிறது. இந்த மண்ணிலே முழு கிழக்குக்கும் வழி திறக்கிறது.
எங்கள் நேசம் முஷரப் மகன், இவன் துயரங்கள் துடைக்க எழுந்த அரண்.
இந்த மண்ணிலே கட்சி பிறக்கிறது. புதிய தலைமுறை கழகத்தின் கொடியை எமது மண்ணின் மைந்தன் பாராளுமன்ற உறுப்பினர் முஷாரப் அவர்கள் தற்பொழுது கட்சி கொடியை ஏற்றி வைக்கின்றார்.
எங்கள் நேசம் முஷரப் மகன், இவன் துயரங்கள் துடைக்க எழுந்த அரண்.
இதோ உங்கள் மத்தியிலே எங்களுடைய புதிய தலைமை கழகத்தினுடைய கட்சியினுடைய கொடியும் சின்னமும் பெயரும் உங்கள் மத்தியிலே இதோ.
நாங்கள் அழுதால் தானும் அழுவான், நாங்கள் விழுந்தால் தாவி அணைப்பான். எங்கள் நேசம் முஷரப் மகன், இவன் துயரங்கள் துடைக்க எழுந்த அரண்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
எங்கள் நேசம் முஷரப் மகன், இவன் துயரங்கள் துடைக்க எழுந்த நாரே தக்பீர். இதோ நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் எங்களுடைய கட்சியும் சின்னமும் முன்னைய நாள் பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி எஸ் எம் எம் முஷாரப் அவர்களால் இதோ பகிரங்கமாக உங்கள் மத்தியிலே.
ஏழை குழந்தைகள் யாவையுமே அனைத்து முகமும் பண்புடையார். நாளை மண்ணை நாம் ஆள இவன் இரவும் பகலும் உழைக்கின்றான்.
ஆம், தற்பொழுது மீண்டும்
கொள்கையில் சிறிதும் ஓய்ந்ததில்லை இவன், படுத்து உறங்கி சாய்வதில்லை.
ஏனையவர்கள் தங்களது இடத்தில் அமருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஏழை தாய்களின் தாகத்திலெல்லாம் முஷரப் முஷரப்பே முதல் பிள்ளை.
எமது பொத்துவிலுக்கான கட்சி அல்ல இது, முழு தேசத்துக்கான கட்சி. புதிய தலைமுறை கழகம் இன்றிலிருந்து உதயம் பெற்று விட்டது.
ஏழை தாய்களின் தாகத்திலெல்லாம் முஷரப் முஷரப்
அடுத்து புதிய தலைமுறை கழகத்தின் தலைமை தீர்வுகளால் தென்கிழக்கு அரசியலை செழுமை செய்த செம்பல் எம் தலைவர் முஷாரவிற்கு எண்பத்தி எட்டு இயக்கம் சார்பாக கட்சிக்கான சால்வை அணிவித்து வைக்கின்ற நிகழ்வு அடுத்து. அதற்காக எண்பத்தி எட்டு இயக்கம் சார்பாக பொறியியலாளர் சாஜித் ஹாசிம் மற்றும் ரிஃபாஸ் அலியார், இளம் தொழில் விற்பன்னர் தபி பிஸ்மா ஆகியோரை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றேன். கட்சிக்குரிய சால்வையை தற்பொழுது இந்த கட்சியினுடைய தலைவர் முன்னை நாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எழுச்சியின் நாயகன் முஷாரப் அவர்களுக்கு தற்பொழுது அணிவிக்கப்படுகின்றது.
எங்கள் நேசம் முஷரப் மகன், இவன் துயரங்கள் துடைக்க எழுந்த அரண்.
இன்றிலிருந்து இந்த கட்சி உதயமாகின்றது. புதிய தலைமுறை கழகம்.
எங்கள் நேசம் முஷரப் மகன், இவன் துயரங்கள் துடைக்க எழுந்த அரண்.
இந்த கட்சியை நேசித்து உலமாக்கள் தற்பொழுது வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே மேடையிலே இருக்கின்றவர்கள் சற்று விலகி எமது மதிப்புக்குரிய உலமாக்களுக்கு இடத்தை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
நாங்கள் அழுதால் தானும் அழுவான், நாங்கள் விழுந்தால் தாவி அணைப்பான். எங்கள் நேசம் முஷரப் மகன், இவன் துயர்.
பொத்துவிலில் ஒரு குழந்தை பிறந்து விட்டது.
வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்க இன்றே Short News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.